அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் வடக்கு தாம்பலம் ஊரில் ஒரு அருமையான தென்னந்தோப்பை தான் பார்க்க போகிறோம். மொத்தம் 3.25 ஏக்கர் தோப்பு வந்து ரோட் சைடு பக்கத்துலேயே தோப்பு சேல்ஸுக்கு இருக்குது. அருமையான தோப்பு. உங்களுக்கு லோ ப்ரைஸில் தோப்பு வாங்கினா அந்த தோப்பை வாங்கலாம். லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு 1.25 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. உங்களுக்கு தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.